கால் வந்துட்டுவா. வம் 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 சதாசிவம் ஓம் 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 நாராயணம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை. உன் மகனை போய் பார்த்தேன். கல்யாணம் முடித்தும் வேதனை அடைந்த மகன்.
ஆமாம் சாமி.
பொண்டாட்டி சரியில்லையா, பொண்டாட்டியை பெத்தவா சரியில்லையா, அல்ல இவன் தான் சரியில்லையா அப்படின்னு நான் உணர்ந்து பார்த்தேன். ஆனா வாழ வந்தவா இந்த பைய கையில பணம் ஒண்ணும் கிடையாது, இவனை வச்சு நம்ம நினைச்ச கற்பனையில வாழ முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்து இருக்கிறத சுருட்டிக்கிட்டு அவங்க ஆத்தா சொல்ல கேட்டு இவனை உதறி தள்ளிட்டு ஓடி போயிட்டான்.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டுவான். பாத்தியாடா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரிந்ததப்பா. பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டா ஆயிரம் கோட்டை குறை சொல்லும் உலகம். பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு போயிட்டா என்ன பொம்பளைய குறை சொல்லுன்னு வருத்தப்படுறீங்களா? புரியுதா? பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு போயிட்டா அதை ஏற்றுக்கிடாது. இவன் என்ன விட்டு வைத்தாரோ அதனால தான் அவன் போயிட்டா அப்படிம்பாங்க. ஆனா அவ இப்படி செஞ்சு போயிட்டான். இப்போ உன் மகனை பார்த்தேன், அறிவில் தெளிவில்லாமல் மனநிலைகள் பாதிக்கப்பட்டு அவன் வாழ்வானா வாழ மாட்டானாங்கிற கேள்விக்குறியில இப்ப தாகமா இருந்துகிட்டு இருக்கான். அவனை சரியாக்கி தாரேன். இதனால பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நம்ம பிள்ளைகளுடைய பாவத்தை தீர்க்கணும், அவனை வாழ வைக்கணும்னு நினைச்சு நீ நெடுந்தூர பயணத்துல இப்ப மேற்கொண்டிருக்க. ஒரு தாயின் உள்ளத்தை பார். இருக்கிறவங்க சாதிச்சு பிள்ளைய வாழ வைக்கிறதுக்கு மருத்துவம் பார்ப்பாங்க. இல்லாதவ என்ன செய்வா? ஆண்டவனை தஞ்சை கொண்டு தான் வெளியில வருவான். வேற வழி உண்டா?
இல்லை சாமி.
புரிஞ்சுக்கணும். அதனால உன் பையனை நான் திருத்தி தாரமுடு, அவன் உள்ள தானா திருந்திடும். உத்தமமான பிள்ளையா வர வச்சு வேற ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு தாரேன். கால் வந்துட்டுவான். இங்க வா பார்ப்போம், உன் இறக்கத்தை பார்க்குறேன். ஒரு இரநூறுவா கொடுத்தான்.
எனக்கு ஆளாளு கொஞ்சம் ரூபா கொடுங்க பார்ப்போம். யாருனாலும் தாங்க. நீ என் பிள்ளைய பாரு, தங்க பிள்ளை. நான் உட்கார.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க. சாமி சொல்றதை கவனிங்க. முத கொஞ்சம் ஆளுக்கு ஆள் பேச அங்க வந்தீங்க.
வா என் செல்ல குட்டி வா. வாடா என் மகனே வாடாங்க. இந்தா சிவஸ்தலத்தின் பயணத்திற்கு புண்ணியம் சேர்க்க புறப்பட்டதனால் எல்லாருடைய ஆறுதலும் உதவியும் உனக்கு கிடைச்சிருக்கு. இந்தா மகனே, இதுல நீ ஆனந்தம் அடைந்து மீண்டும் என்னை வந்து நீ அடைவாய். அப்பொழுது உன் மகன் நல்லா இருக்கான் அப்படிங்கிற சொல்ல நல்ல வார்த்தையோடு நீ என்னை சந்திப்பாய். இந்த கனியை கையில வச்சுக்கா, நிறைந்த செல்வம் பெறு, உன் பிள்ளைய சீர்திருத்தி வெற்றி ஆக்கித்தாங்க. கோயிலில் உன் நம்பர் கொடுத்துருப்பாரு. சரிம்மா, நல்லா இருக்கும். நீ கால் வந்து வா என் செல்ல குட்டி. கருப்பசாமி உனக்கு படி அளந்திருக்கேன். எல்லா மக்களுடைய உள்ளத்தின் இரக்கமும் நீ பெற்றாய், எல்லா புண்ணியமும் அடைவாய். நல்லா போயிட்டு வா. இந்தாம்மா ஏக்கா. சரி இந்தாங்க. சரி இந்தா. அப்படி போட்டுருங்க. ஓகே, இந்தா அடுத்த வேலையை நான் பார்க்க வேண்டியது. சரி, இன்றைய படி உனக்கு நிறைவேறியது செல்லமே. கால் வந்துட்டு வா, கொடுத்துருங்க. ஆ சரி போதும்.
கொடுக்கக்கூடிய ஆள் அவங்க வந்தாங்கன்னா போட்டுருங்க.
என்ன வேணும் உனக்கு? இப்போ நான் உன்கிட்ட பணம் வாங்கிட்டோம்ல, உன் பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். கால் வந்து புரியுதா? உட்கார், கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார். நீ நோட்டா கொடுத்த நான் வெள்ளி காசா தரேன் பாரு. கண்ணை மூடி தரேன். ஹரி ஓம். இந்தா பணம் பூரா மூணு மாதத்துல வந்து சார். அதை பற்றி நீ கவலைப்படாத. ஆப்ரேஷன் இல்லாமல் உன்னை காப்பாற்றார். அடுத்து பேச நல்லா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் வீட்டுக்காரருக்கு எதை தொட்டாலும் நஷ்டமா இருக்கு.
ரோகரா ரோகரா.
அதனால அவருடைய யோகம்தான் என்னன்னு எனக்கு தெரியணும்னு ஒரு பெண்ணடியா கேட்க வந்திருக்கான். வீட்டுக்காரருடைய தொழிலில் நஷ்டம் இருக்குன்னு சொல்லி கேட்க யாரு?
வாங்க வாங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஏக்காவா அக்காளா தங்கச்சி அங்க வா
நீங்க குழந்தைய தூக்குங்க. மடியில குழந்தைய விளையாட விட்டுட்டு இருக்கீங்க.
வா.
என்ன தொழில் நடத்துறாரு? நஷ்டம். கால் வந்துட்டு வா, வா பக்கத்துல வா, உட்காரு. பள்ளம் மேடு ஏதுவாகிலும் முருகா பாயும் நீரின் தன்மை அது போல். கண்ணாடியை கழுத்து மடியில் வை. கண்கள் இரண்டையும் மூடி என்னை உன் கருத்தில் கொள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கிரக தோஷங்களால பல கஷ்டமும் கடன்களும் பட்டு மனவேதனை அடைஞ்சிட்டேன். ஆனா இப்போ எதிர்பாராத ஒரு நிலையில அங்கம் பாதிக்கப்பட்டு எந்த தொழிலை தொட்டாலும் மனவேதனையும் கஷ்டமும் அடைந்து இருப்பிடத்தை கூட இழந்துருவோமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா, கண்ணீர் வடிக்காத, வரலாம். புதுமையாக ஒரு தொழிலை ஆரம்பித்து நிறைந்த ஒரு வருமானத்தை தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா, ஒரு தொழிலை உருவாக்கி தரேன், மன நிறைவை கொடுக்க, எந்த குழப்பமும் இல்லாம உனக்கு சந்தோஷமா இருக்க வைப்பேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா பாக்குறேன், என்னன்னு கேட்டுக்கிறேன். டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது யார்? வீட்டு பத்திரம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யார்? என்னடா டாக்குமெண்ட்?
சாமி வீடு கட்டி கடன் ஆயிடுச்சு சாமி.
டாக்குமெண்ட் எங்க இருக்கு?
டாக்குமெண்ட் பத்திரம் அங்கே அடமானத்தில்
வா, நீதான் கால் வந்துட்டு வரலாம். அது என்ன உங்க ஊருக்கு போற எதுவும் மில்லு இருக்கா?
இல்லை சாமி, நிறைய
நிறைய மில்லுகள் இருக்கோ? இடப்புறத்துல கொஞ்சம் வெட்ட வழியா இருந்து ஒரு கோயில் வருது. என்ன கோயில் அது?
மடத்தண்ணி மாதிரி சாமி, பத்திரகாளி அம்மன் சாமி.
கால் வந்துட்டு வா.
வாடா, காப்பாற்றக்கூடிய நேரம் வந்தாச்சுடா, கவலைப்படாதடா. உனக்கு வீட்டால தான் இந்த குழப்பம், கிரகத்தாலையும் இந்த நிலைகள் வந்திருக்கு. இப்போ உன்னை காப்பாற்றக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. புதிய தொழிலும் அமையும், நிறைந்த வருமானமும் கிடைக்கும். வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. கூப்பிடுங்க கருப்பசாமி.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
இந்தா, வாழ். உன் கடனை தீர்த்து ஜெயிச்சு தாரேன். இந்தா வெற்றி ஆயிடுப்பா. கருப்பசாமிக்கு. பிள்ளையை பற்றி மன உபாதையுடன் வந்து கேட்க வந்த மகன் யாருமா? என்னடா தம்பி, என்னக்கா உனக்கு உன் பிள்ளைக்கு எங்க இருக்கு? கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. ஆம்பளை பையனை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? மாமா. ஒரு பெண்ணடியாளை கூப்பிட்டு இருக்கிறேன்டா. பையன் எங்க இருக்கான்? நின்னுக்கா, அப்படி நின்னுக்கா. இவங்களுக்கு சொல்லி முடிச்சுக்கிட்டேன். இவன் யாரு? ஏன் சட்டை போட மாட்டேடா? பழக்க வழக்கமா? பேனர் சாமிக்காக பக்தி மார்க்கம் கொண்டாய். தங்க பிள்ளை, போயிட்டு வா, கால் வந்துட்டு வா, நெல்லு. வளர்ந்த கலை மறந்து விட்டாய் என்னடா கண்ணா, நீ முத்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. உன் பிள்ளையினுடைய பொம்பளை பிள்ளை தானே, அவ பேர் என்ன பேரு? அவன் புருஷன் அடிக்கடி பேச சொல்லுவான், இவன் ஏன் பேச மாட்டேக்கா? இவளை செவிட்டுல ரெண்டு இழுப்பு இழுக்கணுங்களா? உன் பிள்ளைய நீ ஒழுங்கா வளர்க்கல, கால் வந்துட்டு வா. அவளுடைய மனநிலைகளை நான் மாத்தி தாரேன். அதே மாதிரி அவனுடைய உள்ளத்திலையும் சில தவறான குழப்பங்கள் இருக்கு. அதை இவ சூட்சமா புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலும் சரி போனாலும் சரி போடா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டான். அதுக்கு தகுந்தாறு போல இவனுக்கு ஒன் சைடுல பாதிப்பும் வேதனையும் உடம்புல இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் எப்படி ஈக்குவல் பண்ணி வாழ வைக்கிறதுங்கிறத நான் தான் முடிவெடுக்கணும். காலில் வந்துட்டு வா. இன்னொரு மூன்று மாத காலம் அவகாசம் இருக்கு. சற்று பொறுமையாக இருந்து ரெண்டுவருடைய மனதையும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன். எந்த வழக்கு இல்லாமல் காப்பாற்றித்தாரேன். தைரியமா மாத்தி கால் வந்துட்டு வாங்கப்பா.
கால் விட்டு கொண்டாடா தம்பி, போடு. பறக்குதா? பையனுக்கு என்னப்பா செய்யணும்? மகனுக்கு என்ன செய்யணும்? அழக்கூடாது. என்ன படிச்சிருக்கான்?
கொஞ்சம் அங்கே கையை ஒடிச்சிடும் செவுட்டு கட்டி.
கண்ணை முடுங்க ரெண்டு வரும்.
இதுதான் பிரைட்னஸ். இருட்டாக தூக்கி வச்சிருக்கு.
உன் பையனுக்கு வந்து பன்னிரெண்டே கால வருஷம் சனி பகவானுடைய சுற்று புரிஞ்சுக்கணும். அந்த காலங்கள் இப்போ முடியக்கூடிய நேரம் வந்துருக்கு. இதனால நிறைய அவமானங்கள், பழக்க வழக்கத்தால் பல இன்னல்கள், சட்டம் சம்பந்தமான விசாரணைகள், குழப்பங்கள், இதுல தகப்பனுக்கும் அவனுக்கும் பிடிக்காத அளவுக்கு வீட்டுக்குள்ள வாழ முடியாத பிரச்சனைகள், தற்கொலை செய்து கொள்வோமா என்ற முயற்சிகள், இப்படிப்பட்ட எல்லா விதமான சூழ்நிலைகளும் உன் வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. பித்து பிடிச்சவன் மாதிரி முன்னுக்கு பின் முரண்பாடா பேசுவான், நடப்பான், எல்லா துன்பமும் செய்வான். இப்பவும் அவன் இஷ்டத்துக்கு பல லட்சங்களை நஷ்டமாக்கி தான் உட்கார்ந்துருக்கான். அந்த நேரத்தை எல்லாம் இப்ப கடந்து புனிதமாக வாழக்கூடிய ஒரு நல்ல நேரத்துக்கு வந்துட்டான். காலம் வந்துட்டான். வரலாம். அடுத்த வாரம் வரும்பொழுது உன் பையனுடைய போட்டாவும் சாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வா. அவன் மனசை மாத்தி கிரக பரிபாலனம் செஞ்சு அவன் உள்ளத்தை அடக்கி அவனால நல்ல பலன்களை கொடுத்து வாழ வச்சு தாரேன், மாத்தி தாரேன். அதை தனியாக நான் பேசுறேன். அடுத்த வாரம் புதன்கிழமை வந்துடுங்க. போதும். கருப்பசாமிக்கு திருத்துறைப்பூண்டி டு அமெரிக்கா.
நீங்க உட்காருங்க, நீங்களா
நீங்க எல்லாம் போய் உட்காரலாம்.
நீங்களா போய் உட்காருங்க.
உட்காருங்கம்மா.
அடுத்த அழைப்பு இருக்கு, அடுத்த அழைப்பு இருக்கு. செல்ல மக்களே உட்காருங்க. யாருக்கும் இடைஞ்சல் அங்கேயே நில்லு.
உங்களை தான் சொல்லுது, உட்காருங்க.